கோயிலுக்குள்ளே போகும்போது அந்த மெயின் வாசல் படி இருக்கும் இல்லையா, அதை வந்து சில பேர் மிதிச்சுட்டு போவாங்க. இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. சில பேர் அந்த வாசல் படியை தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. அதுக்கான காரணமும் இருக்கு. நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி காரணங்கள் இருக்கிறதுனால தான் அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆன்மீக ரீதியாக சொல்லும்போது சில பேர் அதை ஏற்றுக்குவாங்க, அறிவியல் ரீதியாக சொல்லும்போது சில பேர் ஏற்றுக்குவாங்க. அந்த மாதிரி தான் இந்த விஷயமும். ஒரு பக்தன் ஒரு கோயில் வாசப்படியை தொடுறதுக்காக குனியிறாங்க அப்படின்னா அது பணிவையும் மரியாதையையும் ஏற்படுத்துது. அந்த மாதிரி குனியும் பொழுது உடம்புல இருக்கிற சூரிய நாடியை அது வந்து இயக்கிறதா சொல்லப்படுது. படிக்கட்டை தொட்டதுக்கு அப்புறம் வலது கை விரலால நம்ம நெற்றி புருவத்தோட மத்தியில ஆக்ஞா சக்கரம் மேல வச்சு நம்ம அழுத்தணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம உடம்புல இருக்கிற தீய சக்தியை அது விரட்டும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம கோயில் பிரகாரத்துக்குள்ள போயிட்டு வெளியில வரும்பொழுது அந்த தெய்வ சக்தியை நம்ம முழுமையா நம்மளால உணர முடியும். அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து ஈஸியா நம்ம அப்சர்வ் பண்றதுக்கான அந்த கெப்பாசிட்டியை வந்து அது கொடுக்கும். நெக்ஸ்ட் டைம்ல இருந்து இதை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.